சுக்கிரன் வந்து அழகு, காதல், லக்ஸரின்னு சொல்லுவாங்க, சுகபோகமான வாழ்வு, பெண்மை, இப்படி பெண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் குறிக்கிற கிரகம் சுக்கிரன். ஆண்களுக்கு பொதுவாக சுக்கிரன் நல்லா இருந்தால் நல்ல மனைவி, அழகான மனைவி அமைவாங்கங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு ரூல். பொதுவாக சுக்கிரன் வந்து காதல் மற்றும் உறவுகள், நண்பர்கள் எல்லாத்தையும் குறிக்கிறது. அப்புறம் அழகு, அது சம்மந்தப்பட்ட கலைகள், பியூட்டிஷியன், இந்த மாதிரி அழகு கலை சம்மந்தப்பட்ட தொழில்கள் இதெல்லாம் குறிக்கிறது. லக்ஸரின்னு சொல்கிறாங்களே, அந்த சுகபோகமாக இருக்கிறது, கம்ஃபர்ட்டாக, நிறைய பணம், செல்வம், செல்வத்தை சேர்க்கறது, இதெல்லாம் பற்றி குறிக்கிறது வந்து சுக்கிரன். அதே மாதிரி உங்கள் உடம்பு பீஸ்ஃபுல்லாக பேலன்ஸ்டாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். சுக்கிரனுடைய அதிதேவதை லக்ஷ்மி, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுக்கு உகந்த நாள், ஏற்ற நாள். உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிற பொசிஷன்ஸ் வச்சு அது வந்து நன்மையும் செய்யும், ஒருவேளை கெட்ட கிரகங்களோட இருந்ததுன்னா தீமையும் செய்யும். இது வந்து ஒரு பொதுவான விதி. எல்லா கிரகங்களுக்கும் அது ஒரு சாதாரண காமன் ரூல் தான் அது. சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு சார்மிங் பர்சனாலிட்டி இருக்கும். கலைத்துறையில் மெயினாக சினிமா, அப்புறம் டிவிலலாம் பாப்புலராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வசீகரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்புறம் க்ரியேட்டிவிட்டி இருக்கும், நிறைய டேலண்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க, மற்றவங்களோட நல்லா மிங்கிள் ஆவாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கணும்.